திராவிட இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் காலந்தோறும் தலைமுறையோட நலனுக்காகவும் எதிர்காலத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் தள்ளாத தொண்ணூத்தி ஐந்து வயதுல தளராம தொண்டு செஞ்சவர் தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் கல்வி உள்ளிட்ட எல்லா உரிமைகளும் பெற்றிட கிடைக்கணும் அதுக்கு சாதி மதம் உள்ளிட்ட தடைகள் அகற்றப்படணும் அது தகர்க்கப்படணும்னு தன்னுடைய இறுதி மூச்சு வரைக்கும் பாடுபட்டவர் தந்தை பாடுபட்ட அவர் வழிவந்த தலைவர் கலைஞர் அவர்கள் எண்பது ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தமானவர் சர்க்கர நாற்காலியில உட்கார்ந்த வண்ணம் இல்லாமல் உழைச்சார் பதினாறு வயசுல மாணவனேசன் பத்திரிக்கை ஆரம்பிச்சு இளைஞர்களுடைய உரைவாடிய அவர் எண்பத்தொன்பது வயசுலயும் ட்விட்டர்ல இளைஞருடைய அரசியல் பண்ணார் அப்படிப்பட்ட திராவிட இயக்க யூனிவர்சிட்டியில படித்தவர் தான் அண்ணன் வைகோவர்கள் ஏன் இந்த ஸ்டாலினும் அதே யூனிவர்சிட்டி மாணவன் தான்